Welcome to Aishwarya Academy. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். எதுலேருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாலிட்டிலேருந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் நோட்டா அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் நோட்டா எப்போ அறிமுகம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாலு தான். ரெண்டாயிரத்தி பதினாலு நம்மளோட இந்தியாவுக்கு பதினாலாவது கண்ட்ரியாக தான் நம்மளோட இந்தியாவில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பிரான்ஸ். முதல்ல எங்கே அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரான்ஸில். இது பார்த்தீங்கன்னா உலக அளவில் உலக அளவில் சரிங்களா? அடுத்து ரெண்டாவது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ், பங்களாதேஷில். சரிங்களா? இது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆசிய அளவில். ஆசிய அளவில் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அறிமுகப்படுத்தினாங்க இல்லையா? இதுக்கான சட்டப்பூர்வமான, அதாவது லீகலாக எப்போ நோட்டா அப்படின்றது எலெக்ஷனில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதிமூணில் சொல்லியிருப்பாங்க. நோட்டா அப்படின்றது சட்டப்பூர்வமாக எலெக்ஷனில் எப்போ சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இருபத்தி ஏழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதிமூணு. நமக்கு எப்போ கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினாலாவது நாடாக நம்மளுடைய இந்தியாவில் கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரான்ஸு. இது வந்து உலக அளவில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ். இது வந்து ஆசிய அளவில். நோட்டா அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா நன் ஆஃப் the above அப்படின்னு சொல்லுவாங்க. என்ஓடிஏ நோட்டா அப்படின்னா none of the above. None of the above அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த எலெக்ஷன் நம்ம ஓட்டு போகிற பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா மேலே எந்தெந்த கட்சியுடைய எந்தெந்த சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுபோல் அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா கடைசியாக என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நோட்டாக தான் இருக்கும். நன் ஆஃப் the above அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே இருக்க அனைவருக்கான எதிரான வாக்கு, அனைவருக்கும் எதிரான வாக்கு அப்படிங்கிறதா தமிழில் NOTA, none of the above அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் நோட்டா அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தான். சரிங்களா?
அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை தவறான இணை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் தவறான இணை எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சி ஆப்ஷன் தான். ஏன்னு சொல்கிறேன், இது வந்து இருபத்தி ஒரு வயசு இல்லை, இது என்னன்னு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வயசு. சரிங்களா? லோக்சபா உறுப்பினர் ஆகிறதுக்கான வயசு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு தான். சரிங்களா? இப்போ நம்ம ஒவ்வொன்றுக்கும் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குடியரசுத் தலைவராக ஆகணுங்கிறதுக்கான வயசு முப்பத்தி அஞ்சு, இது சரி. குடியரசுத் தலைவராக ஆகணும்னா முப்பத்தி அஞ்சு வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், இந்திய குடிமகனாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் பெற்றவராக இருப்பார். முப்படை முப்படைகளின் தலைமை தளபதியாகவும் இவர் தான் இருப்பார். இப்போ குடியரசுத் தலைவருடைய நிர்வாகத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆர்டிக்கல் ஐம்பத்தி மூணு. சரிங்களா? இப்போ குடியரசுத் தலைவரை பற்றி பார்த்தாச்சு. அடுத்து ராஜ்யசபா உறுப்பினர்கள். ராஜ்யசபா உறுப்பினர்கள் ஆகிறதுக்கான வயசு எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முப்பது வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். இப்போ ராஜ்யசபாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள் இருப்பாங்க இல்லையா? அதில் இரநூத்தி முப்பத்தி எட்டு பேர் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சரிங்களா? மறைமுகம் அப்படின்னா மக்களால் நம்ம இங்கே ஓட்டு போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க வந்து மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. பன்னெண்டு பேர் தேர்வு செய்யப்படுறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த பன்னெண்டு பேரை யார் தேர்வு செய்வா அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் தேர்வு செய்வார். எதுக்காக அப்படின்னா கலை, இலக்கியம், வரலாறு இது போல் பன்னிரெண்டு துறைகளில் தேர்ச்சி பெற்று இருக்காங்க இல்லையா, முதன்மையாக இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து இந்த பன்னெண்டு பேர்த்தையும் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். இப்போ ராஜ்யசபா உறுப்பினர்கள் ஆகிறதுக்கான வயசு என்ன அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா முப்பது வயசு. இரநூத்தி ஐம்பது பேர் உறுப்பினர்கள் இருப்பாங்க ராஜ்யசபாவில். அதில் இரநூத்தி முப்பத்தி எட்டு பேர் மறைமுகம், பன்னெண்டு பேர் தேர்தல், தேர்தலாம் நாமினேட்டட் செய்யாது. சரிங்களா? அடுத்து லோக்சபா உறுப்பினராக ஆகிறதுக்கான வயசு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இருபத்தி அஞ்சு. சரிங்களா? அப்போ இந்த இருபத்தி ஒன்று எதுக்கு சார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஊராட்சி எலெக்ஷன் நடக்குது இல்லையா, ஊராட்சி ஊராட்சியில் எலெக்ஷன் நடக்குது இல்லையா, அந்த ஊராட்சியில் கலந்துக்கணும், அந்த ஊராட்சி எலெக்ஷனில் பங்கு பெறத்துக்கான வயசு தான் இருபத்தி ஒன்று. சரிங்களா? சட்ட மேலவை உறுப்பினர், மேலவை உறுப்பினர் ஆகிறதுக்கான வயது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முப்பது தான். நம்ம தமிழ்நாட்டில் மேலவை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மேலவை இல்லை, மேலவை வந்து நீக்கிட்டாங்க. எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று, நவம்பர் ஒன்றில் வந்து இந்த மேலவையை வந்து நீக்கியிருப்பாங்க. இந்த டைம்ல யார் சிஎம்மா இருந்திருப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எம்ஜிஆர் தான் இருந்திருப்பார். எம்ஜிஆர் தான் சிஎம்மா இருந்திருப்பார். அவர் அவர் இருக்கும்போது தான் இந்த தமிழ்நாட்டில் சட்ட மேலவை வந்து நீக்கியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ சட்ட மேலவை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பீகாரு, தெலுங்கானா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ். இந்த ஆறு இடங்கள்ல சட்ட மேலவை இருக்கு. சரிங்களா? இப்போ கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தவறான இணை இதில் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லோக்சபா உறுப்பினர் ஆகிறதுக்கான வயது இருபத்தி ஒன்று இல்லை இருபத்தி அஞ்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. கல்வி முறையும் அதுக்கேற்ற மாதிரி அந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. எதுன்னு சொல்லி பார்க்கலாம். பண்டைய கால கல்வி முறை. பண்டைய காலம்னாவே நமக்கு தெரியும் இல்லையா, குருமார்கள்கிட்ட போய் படிக்கிறது தான். சரிங்களா? குருமார்கள்கிட்ட போய் படிக்கிறது குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குலக்கல்வி திட்டம் சாரி குருக்கல்வி திட்டம். குருக்கல்வி திட்டம்னா குருக்கள் கிட்ட போய் சீடராக சேர்ந்து குருக்கள் என்னென்ன வேலை சொல்கிறாங்களோ அவங்களுக்கான பணிவிடைகளையும் செஞ்சுக்கிட்டு நம்மளும் படிச்சுக்கிறதுக்கு பேர் தான் இந்த குருக்கல்வி முறை. இது வந்து பண்டைய காலத்தில் இருந்தது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வார்தா கல்வி திட்டம். வார்தா கல்வி திட்டம் யார் கொண்டு வந்தா அப்படின்னா காந்தி கொண்டு வந்திருப்பாரு. எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டாய கல்வி சட்ட விதி. கட்டாய கல்வி சட்ட விதி எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆர்டிஇ ரெண்டாயிரத்தி ஒன்பது. இந்த ஆர்டிஇ அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா ரைட் டு எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட் டு எஜுகேஷன், கல்வி பெறுவதற்கான உரி. ரைட் அப்படின்னா கல்வி பெறுவதற்கான உரிமை. சரிங்களா? எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆர்டிஇ ரெண்டாயிரத்தி ஒன்பது கட்டாய கல்வி சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கை. இது எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இந்த புதிய கல்விக் கொள்கை திருத்தம் வந்து நிறைய கொண்டு வந்திருப்பாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபது. சரிங்களா? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கொண்டு வந்தாங்க இல்லையா, இதே மாதிரி சேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இந்த ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் வந்ததை மாடிஃபை பண்ணி புதுப்பிச்சு எப்போ கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில். இது எதுக்காக கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொது தேர்வு, நுழைவுத் தேர்வு வைக்கிறாங்க இல்லையா, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி நிறைய இதில் எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்க இல்லையா, தேர்ச்சி பெற்றவங்களை மட்டும்தான் உள்ளே கொண்டு போகணும் அப்படின்னு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கை திருத்தம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தான். இப்போ பதில் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என டாக்டர் அம்பேத்கர் குறிப்பிடுகிறார்? இப்போ யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிலே சொல்லிட்டாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. எந்த சட்டப்பிரிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு. இந்த ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டை தான் அம்பேத்கர் என்ன பண்ற என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு தனிநபருடைய சுதந்திரம் பாதிக்கப்படும் போது அவங்க வந்து உச்ச நீதிமன்றத்தையே அணுகி அவங்களுக்கான உரிமையை வாங்கிக்கலாம். சரிங்களா? அதுக்கு பரிந்துரை செய்கிறது எது அப்படின்னா இந்த ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு தான். அதனால தான் அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் சொல்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாக்கியம் நமது இந்திய தேசிய கொடியில் உள்ள சக்கிர சக்கரத்தின் எண்ணிக்கை எத்தனை கொடுத்துருக்காங்க? ஆரங்கள். ஆரங்கள் வந்து நாற்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய கீதமானது ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் பாடி முடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆப்ஷன் ரெண்டு மட்டும்தான், பி ரெண்டு மட்டும்தான் சரி. ஏன் சார் மேலே இருக்க தப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நாற்பது இந்திய தேசிய கொடியில் நாற்பது சக்கரம் இருக்கா, அந்த ஆரத்தில் சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஆரம் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இருபத்தி நாலு. சரிங்களா? நம்ம சின்ன கிளாஸ்லேருந்தே படிச்சிருப்போம். எத்தனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. அப்போ தேசிய கீதத்தை ஐம்பத்தி ரெண்டு செகண்டில் தான் பாடணுமா, ஐம்பத்தி ரெண்டு வினாடியில் தான் பாடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆமாம். இது யாருக்கு? நம்மள மாதிரி இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு. சரிங்களா? அப்போ இன்னும் வேற யார் பாடுவா, அவங்க எவ்வளோ நேரத்தில் பாடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா இருபது செகண்டில் பாடுறாங்க. அது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இராணுவ இராணுவ மக்கள் இருக்காங்க இல்லையா, இராணுவ படை வீரர்கள். இராணுவ படை வீரர்கள் எவ்வளோ நேரத்தில் பாடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் இருபது செகண்டில் பாடணும். சரிங்களா? இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, நமது இந்திய தேசிய கொடியின் உள்ள சக்கரத்தில் நாற்பது ஆரங்கள் உள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாற்பதா அப்படின்னா இல்லை, இருபத்தி நாலு ஆரங்கள் தான் நம்மளுடைய தேசிய கொடியில் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய கீதமானது ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் பாடி முடிக்கப்பட வேண்டும். அப்போது இது கரெக்டு தான். அப்போ எது ரைட்டு அப்படின்னா பி ஆப்ஷன் ரெண்டு மட்டும்தான் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Aishwarya Academy யில் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் விஏஓக்கான டெஸ்ட் பேஜ் போயிட்டுருக்கு. ஆஃப்லைன் ப்ளஸ் ஆன்லைனில் போயிட்டுருக்கு. இது வந்து இப்போ ஆஃபர் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்ம எப்படி எக்ஸாம்ஸில் எப்படி ஓஎம்ஆர் ஷீட் பேஸ் பண்ணி எழுதுகிறோமோ அதே போல் தான் நம்ம அகாடமியில் ட்ரைனிங் பண்ணுறாங்க. ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு, எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.